Hi, 5 minutes with Doctor Sathyaல இன்னைக்கு அன்பின் பிரயாசம். அது என்ன அன்பின் பிரயாசம் அப்படின்னு சொன்னா, நம்முடைய அன்பை செய்கையில காமிக்கிறது, லவ் இன் ஆக்ஷன். இப்போ பைபிளில் 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 18வது வசனத்துல என்ன தெரியுமா போடப்பட்டிருக்கு? என் பிள்ளைகளே, வசனத்தினாலும் நாவினாலும் அல்ல, கிரியையினாலும் உண்மையினாலும் அன்பு கூற கடவோம். அப்படின்னா என்னன்னா, நம்முடைய அன்பு வெறும் வாயளவுல சொல்றதா மட்டும் இருக்கக்கூடாது, அதை கிரியையில உண்மையோடு காமிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அதாவது இந்த வாயில வடை சுடுறதுன்னு சொல்லுவாங்களா, அது செய்யக்கூடாது. இப்ப நிறைய பேருக்கு பைபிள்ல அன்பை பத்தி சொல்லப்பட்டிருக்கிற வசனம் எல்லாம் நல்லா அத்துப்படியா இருக்கும். உன்னை நேசிப்பது போல பிறனை நேசின் ஜீசஸ் கிரைஸ்ட் சொன்னது. அப்புறம் இந்த வசனம், அதாவது தேவன் நம்மீது அன்பு வைத்தது போல நாமும் ஒருவருக்கொருவர் அன்பு கூற கடனாளிகளா இருக்கோம். இதெல்லாம் நல்லா தெரியும், மனப்பாடம் கூட செஞ்சு வச்சிருப்பாங்க. ஆனா மத்தவங்க கிட்ட தங்களுடைய அன்பை செய்கையில காமிக்கவே மாட்டாங்க. இதை நல்லா உங்களுக்கு புரியறதுக்கு நான் இப்படி ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்களேன். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்கிறாங்க. சில ஹஸ்பண்டுக்கெல்லாம் ஒய்ஃப் மேல ரொம்ப அன்பு இருக்கும், நிறைய பிரியம் வச்சிருப்பாங்க. ஆனா அதை வெளியில காமிக்கவே மாட்டாங்க. அப்ப அந்த ஒய்ஃப் என்ன நினைப்பாங்க, அவங்க வேற மற்ற ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கிட்ட ரொம்ப அன்பா இருக்கிறது, அதை வெளிப்படையா காமிக்கிறது, அவங்களுக்கு கிஃப்ட் வாங்கி கொடுக்குற, அப்படி இப்படி இதெல்லாம் பார்த்துட்டு அவங்க என்ன நினைப்பாங்க, என் ஹஸ்பண்டுக்கு என் மேல அன்பே இல்லை அப்படின்னு நினைப்பாங்க. அப்ப இந்த ஹஸ்பண்ட் தன்னுடைய அன்பை செய்கையில காமிக்கணும். எதிர்பார்க்காத நேரத்துல சர்ப்ரைஸா ஒய்ஃப்க்கு ஒரு கிஃப்ட் கொடுக்கறது. அப்புறம் ஒய்ஃபுக்கு தலைவலின்னு வச்சுக்கோங்களேன், நீ இருமா நான் உனக்கு சூடா ஸ்ட்ராங்கா ஒரு காஃபி போட்டு கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லி போட்டு கொடுக்கறது. அப்புறம் இந்த வீக்கெண்ட் நம்ம ரெண்டு பேரும் உன்னுடைய பேரண்ட்ஸை போய் விசிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இப்படியெல்லாம் அன்பை வெளிப்படையா காமிச்சா அந்த ஒய்ஃப்க்கு எவ்வளோ பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கும்ல. அது அன்பை உள்ளேயே வச்சிருக்காம செய்கையில காமிக்கிறது. இப்ப பைபிள்ல நான் ஒரு வசனம் சொன்னேன்ல, 1 யோவான் 3:18, அதுக்கு முந்தின வசனம் பாருங்க. ஒருவன் இவ்வுலக ஆஸ்தி உடையவனாய் இருந்து தன் சகோதரனுக்கு குறைச்சல் உண்டென்று கண்டு தன் இருதயத்தை அவனுக்கு அடைத்து கொண்டால் அவனுக்குள் தேவ அன்பு நிலை கொண்டு இருப்பது எப்படி? சிலவங்க சொல்லுவாங்க, எனக்கு என்கிட்ட ஜீசஸோட அன்பு நிறைய இருக்கு அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு தான் அந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது உங்களுக்கு ஒரு வேளை நல்ல வசதி இருக்கு, பண வசதி இருக்கு, பொருள் வசதி இருக்கு, எல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கு.
எந்த குறைவும் இல்லை. அப்போ உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருக்காச்சும், அது உங்களுடைய நெருங்கிய நண்பனாக இருக்கலாம், பக்கத்து வீட்டுக்காரங்களா இருக்கலாம், சொந்தக்காரங்களா இருக்கலாம், ஏதோ ஒரு சகோதரனுக்கு குறைவு இருக்கு, அது உங்களுக்கு தெரியுது. அந்த டைம்ல அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாம நீங்க உங்க இருதயத்தை அடைச்சு வச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னா, நீங்க எனக்கு நிறைய அன்பு இருக்கு, தேவனுடைய அன்பு என் உள்ளத்துல இருக்குன்னுலாம் சொல்றது உண்மையே கிடையாது அப்படின்னு இங்க கிளியரா சொல்லிட்டாரு. இப்ப ஜீசஸ் கிரைஸ்ட் வந்து அவருடைய அன்பை நம்ம மேல எப்படி காமிச்சாரு? நம்ம எல்லாரும் பாவிகளா தான் இருந்தோம். அந்த டைம்ல அவர் தன்னுடைய உயிரையே அந்த சிலுவையில நமக்காக ஒப்பு கொடுத்தார்ல, அது அவருடைய அன்பின் வெளிப்பாடு. நம்ம மேல அவர் வச்சிருந்த அன்பை அவர் அப்படி அங்க வெளிக்காட்டுறாரு. இந்த அன்பு தான் தெய்வீக அன்பு. இதுக்கு அகப்பே அன்பு அப்படின்னு பேரு. அது என்ன அன்புன்னா, தீமை செய்ததற்கு நன்மை செய்வது. இப்ப நம்மெல்லாம் பாவிகளா இருந்தோம், அவருக்கு எந்த நன்மையை நம்ம செய்யல. ஆனாலும் அப்படிப்பட்ட ஒரு நிலைமையிலும் அவர் நமக்கு நன்மை செய்திருக்கிறார். நம் மீது அன்பு இப்படியாக காமிச்சிருக்கிறார். இது தெய்வீக அன்பு. மனுஷீக அன்பு எப்படி தெரியுமா? நன்மைக்கு நன்மை செய்யும். அது ரொம்ப ஈஸி. உங்களுக்கு யாராவது நன்மை செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு திருப்பி நன்மை செய்கிறது, திருப்பி அவங்களுக்கு அன்பு பாராட்டுறது, அது ரொம்ப ஈஸி தான். இது வந்து மனுஷீக அன்பு. அடுத்தது ஜீசஸ் கிரைஸ்ட் என்ன தெரியுமா சொல்றாங்க? உன்னை நேசிப்பது போல பிறனை நேசி. இப்ப நீங்க உங்களுக்கு தீமை செய்ய மாட்டீங்க, உங்களுக்கு கெடுதி நினைக்க மாட்டீங்க, உங்க மேல பொறாம கொள்ள மாட்டீங்க, உங்களை வந்து கஷ்டப்படுத்தி நாசம் பண்ண மாட்டீங்க. அப்போ இதே மாதிரிப்பட்ட காரியங்களை நீங்க மற்றவங்களுக்கு செய்யணுமா? அதுதான் உங்களுடைய அன்பின் வெளிப்பாடு. அவங்களுக்கு தீங்கு செய்யக்கூடாது, அவங்களை கெடுத்து பேசக்கூடாது, அவங்க மேல பொறாம கொள்ளக்கூடாது, அவங்களுக்கு நன்மையான காரியங்களை செய்யணும். இது எல்லாம் நீங்க அவங்க மேல அன்பு காட்டுவது ஆகும். இதுதான் தன்னலமற்ற அன்பு. இப்படிப்பட்ட அன்பை நாம ஒவ்வொருத்தரும் மற்றவங்க கிட்ட காமிக்கணும்னு தான் ஜீசஸ் கிரைஸ்ட் விரும்புறாரு. நிறைய பேருக்கு கடவுள் மேல எனக்கு நிறைய அன்பு இருக்குன்னு சொல்லுவாங்க. எவ்வளோ அன்புன்னு கேட்டோம், இவ்வளோ அன்பு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதை அளக்க முடியாது பார்த்தீங்களா? ஆனா நீங்க மனுஷங்க மேல வச்சிருக்கிற அன்பை அளந்து விடலாம். ஆமாங்க, ஒரு ஸ்கெயில் வச்சு அளக்கிற மாதிரி அதை அளந்துடலாம். எப்படின்றீங்களா? நீங்க உங்க அன்பை செய்கையில காமிக்கிறீங்க பார்த்தீங்களா? அதுதான் உங்களுடைய அன்புக்குரிய அளவுகோல். Jesus loves you. அந்த ஜீசஸுடைய அன்பை மற்றவங்களுக்கு நீங்க செய்கையில காண்பீங்க. அதுதான் நீங்க அன்பை வெளிப்படுத்துறது. செய்து பாருங்களேன். God bless you.